மேற்கு மண்டல மாவட்ட செயலாளர்களுக்கான ஆலோசனை கூட்டம் ஈரோட்டில் நடந்து வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு விதமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானங்களின் அடிப்படையில் செயல்படுவதாக சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எதிர்வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலை ஒட்டி செயல்பாடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. தமிழ் புலிகள் கட்சி கடந்த சட்டமன்ற, நாடாளுமன்ற, உள்ளாட்சி தேர்தல்கள் அனைத்திலும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்து செயல்பட்டு கொண்டு வருகிறோம். இப்பொழுதும் தோழமை கட்சியாக எங்களுடைய செயல்பாடுகள் இருந்து வருகிறது. இதை ஒட்டி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலில் பட்டியல் சமூகத்தில் மிகவும் பின்தங்கியிருக்கிற அருந்ததியர் மக்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் என்பது இங்கே அதிகப்படுத்தப்பட வேண்டும். இன்னும் சொல்லப்பட வேண்டும் என்று சொன்னால் அரசியல் அதிகாரம் என்பது அல்லது அரசியல் பங்களிப்பு என்பது பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதை ஒரு மிக முக்கிய கோரிக்கையாக திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதை வலியுறுத்தும் விதமாக, உறுதி செய்யும் விதமாக தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி அம்பேத்கரினுடைய பிறந்த நாளை ஒட்டி கோவை மாநகரில் மிக பிரம்மாண்டமான அரசியல் எழுச்சி மாநாடு ஒன்றை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். மாநாட்டில் லட்சக்கணக்கான பேரை திரட்டி அந்த மாநாட்டில் தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களை பங்கேற்பதற்கு அழைப்புதல் விட இருக்கிறோம். நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் இந்த மாநாட்டிலே பங்கேற்க வேண்டும் என்ற அருந்ததியர் சமுதாயத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த மூன்று விழுக்காடு உள் இடஒதுக்கீடு என்பது கிடைக்கப்பெற்ற பிறகுதான் குறைந்தபட்சம் அருந்ததியர் சமுதாய மக்கள் கல்வி வேலைவாய்ப்பில் சில பிரதிநிதித்துவங்களை பெற்று முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆனால் இந்த இதை பொறுத்து கொள்ள முடியாத சில அரசியல் கட்சிகள் உண்மைக்கு மாறான பல பொய்யான செய்திகளை பரப்பி இந்த உள் இடஒதுக்கீடு என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சமூக நீதி கோட்பாட்டை சிதைக்கக்கூடிய வகையிலே ஈடுபடுவதை இந்த செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது.
இந்த சமூக நீதி கோட்பாடாக இருக்கக்கூடிய அருந்ததியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த மூன்று விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடு திராவிட மாடலில் ஆட்சிக்கு ஒரு சாட்சியாக கண்முன் நின்று கொண்டிருக்கிறது. எனவே இந்த உள் இடஒதுக்கீடு என்பது என்கிற இந்த கோரிக்கை அல்லது இந்த திட்டம் என்பது எந்த வகையிலும் சிதறாமல் பாதுகாத்து அதை இந்த மக்களிடம் நீடிக்க செய்வதற்கு தமிழக அரசு இப்பொழுது இருக்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அருந்ததியருக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த மூன்று விழுக்காடு முன்னுரிமை அடிப்படையிலான இடஒதுக்கீடு என்பது எந்த வகையிலும் இதர பட்டியல் சமூகத்திற்கு எதிரானது அல்ல. மாறாக நூறாண்டு காலமாக மறுக்கப்பட்டிருக்கிற அருந்ததியர் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நியாயமான ஒரு சமூக நீதி தான், நியாயமான கோரிக்கை தான் இந்த உள்ளிட ஒதுக்கீடு. எனவே இந்த உள் இடஒதுக்கீடு முறை என்பது நீட்டிக்கப்பட வேண்டும், உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இந்த உள்ளிட ஒதுக்கீடு வழங்கப்பட்ட பிறகும் கூட தமிழக அரசு வழங்கியிருக்கிற அரசாணை மூன்று விழுக்காட்டில் அருந்ததியர்கள் இல்லாத பட்சத்தில் இதர பட்டியலினத்தவர்கள் பங்கு பெறலாம் என்கிற ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அரசாணையை பயன்படுத்தி மூன்று விழுக்காட்டில் தகுதியான அருந்ததியர் மக்கள் இருந்த போதிலும் கூட தகுதியானவர்கள் இல்லை என்கிற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கி இதர பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த மூன்று விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீட்டினுடைய பலனை கூட அடைய முடியாத அளவிற்கான ஒரு சூழ்நிலை இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதன் மூலமாக அருந்ததியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த உள்ளிட ஒதுக்கீட்டின்படி நியாயமாக அவர்கள் பிரதிநிதித்துவத்திலே பங்கு பெற முடியாத ஒரு நிலை இருக்கிறது. எனவே மூன்று விழுக்காட்டில் இதர பட்டியலினத்தவர்கள் பங்கு பெறலாம் என்கிற அந்த அரசாணை என்பது இந்த இடஒதுக்கீடு தந்ததற்கான நோக்கத்தையே சிதைத்திருக்கிறது. எனவே அந்த அரசாணை அறுபத்தி ஒன்றை தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அருந்ததியர்களுக்கான மூன்று விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடுடைய பலனை முறையாக அவர்கள் பலன் பெற முடியும், பங்கு பெற முடியும் என்பதை இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல இந்த உள்ளிட ஒதுக்கீடுக்கு எதிராக கருத்துக்களை வைப்பவர்கள் எல்லாம் கேட்டகரைசேஷன் என்று சொல்லக்கூடிய தனி இடஒதுக்கீடு முறையை வலியுறுத்துவதாக செய்திகள் பரவலாக சொல்லப்பட்டாலும் கூட அவர்களுடைய நோக்கம் உண்மையாக உள்ளிட ஒதுக்கீடுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. எனவே எங்களை பொறுத்தவரை இந்த உள்ளிட ஒதுக்கீட்டு முறை என்பது ஆகச்சிறந்த இந்த மக்களினுடைய சமூக நீதியை காக்கக்கூடிய திட்டம். இதை ஒருபோதும் தமிழக அரசு உறுதிப்படுத்த வேண்டும். இதை பலப்படுத்துவதற்கான அல்லது இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் அருந்ததியர் மக்கள் எவ்வாறு பங்கு பெற்றிருக்கிறார்கள், பலனடைந்திருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு குழுவை நியமித்து கண்காணிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நாங்கள் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த அரசாணை எண் அறுபத்தி ஒன்றை ரத்து செய்யணும்னு சொல்லி தமிழக முதல்வர்கிட்ட நீங்கள் நேரடியாக கோரிக்கை எதுவும் வைக்கிறதுக்கு?
இல்லை, இந்த நேரடியாக வைக்க வச்சிருக்கிறோம். இதுக்கு இனிமேலும் வைக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி மேற்கொள்வோம். தொடர்ந்து அதை ரத்து செய்வதற்கான முன்னெடுப்புகளை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.